பரமஹம்ச யோகானந்தர் சொல்கிறார், பாபாஜி ஒரு அமரயோகி. நூற்றாண்டுகளாக இமயமலை பகுதியில் தங்கியிருந்து kriya yoga த்தை உருவாக்கி உயர்ந்த ஆன்மீகத்தால் உலகுக்கு உதவி செய்து வருகிறார். அவர் உடல் எப்போதும் இளமையாக ஒளிபாயும் முகத்துடன் தெய்வீக காந்தத்தை உடையதாக இருக்கும். பாபாஜி மிக குறைந்த சிலரையே நேரடியாக சந்திப்பார். பெரும்பாலும் அவர் தேவையானவர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்துவார். யோகானந்தர் நேரடியாக பாபாஜியை சில முறை தியானத்தில் சந்தித்ததாகவும் அந்த சந்திப்புகளில் பெரும் ஆனந்தமும் தெய்வீக ஆற்றலும் அனுபவித்ததாகவும் எழுதுகிறார். பரமஹம்ச யோகானந்தர் மற்றும் maha avatar babaji இவர்களின் முதல் சந்திப்பு மிக தெய்வீகமான தருணங்களில் ஒன்று. இந்த சந்திப்பை பற்றி பரமஹம்ச யோகானந்தர் தனது ஒரு யோகியின் சுயசரிதை auto biography of a Yogi புத்தகத்தில் விவரிக்கிறார். அது யோகானந்தர் இளமையாயிருந்த காலம். அவரிடம் ஆன்மீக தாக்கம் உச்சத்தில் இருந்தது. அவருக்கு உள்ளுக்குள் ஒரு வலுவான உணர்வு, எனது வாழ்க்கையின் நோக்கம் என்ன? நான் யாரை தேடி போக வேண்டும்? அவருடைய மனதில் எப்போதும் ஒரு அழைப்பு, இமயமலைக்கு வா, உன் குரு உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஒரு நாள் தியானத்தில் அமர்ந்திருந்த போது ஒரு பரவசமான வாசனை அறையில் பரவியது. மலர் அல்ல, தூபம் அல்ல, ஆனால் இதுவரை மனம் பார்த்திராத தெய்வீக வாசனை. அந்த வாசனையோடு ஒரு ஒளிமயமான உருவம் மெதுவாக வெளிப்பட்டது. யோகானந்தர் முன்னால் நின்றிருந்தவர் வயதில்லா முகம், ஒளி வீசும் கண்கள், பனிபோல் வெள்ளை ஆடை. அவர் புன்னகையுடன் சொன்னார், யோகானந்தா, நான் பாபாஜி. உன் வாழ்க்கை ஒரு சிறப்பான பணிக்காக உருவாக்கப்பட்டது. அந்த பணியை நிறைவேற்ற உனக்கு என் ஆசீர்வாதம் உண்டு. யோகானந்தரின் மனம் முழுக்க களித்தது. அவர் வணங்கி கண்ணீருடன் கேட்டார், பாபாஜி, நான் உங்களை சந்திக்கும் அதிர்ஷ்டம் பெற்றேன். தயவு செய்து என்னை எப்போதும் உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள். பாபாஜி மெதுவாக சிரித்து, இல்லை மகனே, உன் வாழ்க்கை இமயமலையில் மறைந்து விடுவதற்காக இல்லை. நீ மேற்கத்திய உலகத்திற்கு இந்தியாவின் யோகத்தை எடுத்துச் செல்வாய். kriya yoga ஆயிரக்கணக்கான ஆன்மாக்களை மீட்டெடுக்கும். பின்னர் அவர் தனது கையால் யோகானந்தரின் நெற்றியில் மெதுவாகத் தொட்டார். அவர் தொட்டதுமே யோகானந்தர் தன்னை காணாமல் அகண்ட பிரபஞ்சத்தில் கரைந்து போனார். நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் எல்லாமே அவரது உள்ளத்தில் ஒளிர்ந்தது போல ஒரு அனுபவம். அந்த ஆனந்தத்திலிருந்து வெளியே வந்தபோது பாபாஜி சொன்னார், நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். கண்ணுக்கு புலப்படாவிட்டாலும் உன் ஆன்மாவில் வாழ்வேன். உன் பணி உலகம் முழுக்க பரவட்டும். பின்னர் அந்த ஒளிமயமான உருவம் மெதுவாக மறைந்து போனது. அறையில் மீதமிருந்தது அந்த தெய்வீக வாசனை மட்டுமே.
இந்த சந்திப்பு யோகானந்தரின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. அவர் அமெரிக்கா மற்றும் பல நாடுகளில் ஆன்மீக மையங்களை நிறுவினார். kriya yoga த்தை உலகிற்கு வழங்கினார். அந்த பணி அனைத்தும் பாபாஜியின் ஆசீர்வாதத்தின் விளைவாகவே இருந்தது.